ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன பொருட்கள் போட்டு சேர்க்குறேன்னு நம்மளுக்கு தெரியும். சீம்பால் இப்போ தான் ஃபஸ்ட்டு கறந்துட்டு வந்திருக்காங்க. மொதல் பால் இது. நல்லா சர்க்கரை போட்டு பவுட்ரு பண்ணி சர்க்கரை போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா கரையும். கரையிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கங்களாம். கிண்டிட்டு பாருங்கள், பக்கத்தில் நம்ம பால் வச்சுருக்கோம். எவ்வளோ பால் வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு பால் இது. நம்ம வீட்டுக்கு தேவையான பால் எடுத்துகிட்டு மீதி பாருங்கள், இதில் ஒரு 5 லிட்ரு வரும். அதை சேல்ஸுக்கு அப்பா எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அதான் கொஞ்சம் தூக்கி விட்டுரு.
எடுத்துகிட்டு போயிட்டு விற்றுட்டு வந்துடுவாங்க. எங்கள் ஊரில் வந்து சேல்ஸ் பண்ணுற பால் வந்து ஒரு லிட்ரு 200 ரூவான்னு சொல்லிட்டு விற்றுட்ருக்காங்க. உங்கள் ஊர் சைடு எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட், அப்பா பால் கேனில் ஊற்றி எடுத்துகிட்டு போகிறாங்க சேல்ஸ் பண்ண. சொசைட்டியில் போய் வச்சுனாங்கன்னா எல்லோரும் வந்து ஒவ்வொரு லிட்ரு வாங்கிக்குவாங்க. சீம்பால்லாம் எப்போயாவது ஒரு டைம் தான் கிடைக்கும். அதனால் வீட்டுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு மீதி அப்பா சேல்ஸ் பண்ண போயிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ திக்காக எல்லோ கலரில் இருக்குது. ஃபஸ்ட்டு பாலை மட்டும் நீங்கள் சீம்பால் செஞ்சு சாப்பிட்டா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பீசின பாலோட செகண்டாக திரும்ப பீசுகிற பாலையும் அதிலே கலந்து கொண்டு போய் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இப்போ ஆனால் நாங்கள் அதே மாதிரி பண்ணலை. ஃபஸ்ட்டு பீசின பால் மட்டும் அப்பா கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறதுக்கோசரம் எடுத்துகிட்டு போகிறாரு. நீங்கள் இது கூட ஒரு லிட்ரு வாங்குறீங்கன்னா அது கூட கொஞ்சம் ஒயிட் பால் சேர்ந்து சீம்பால் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், கேனில் ஊற்றி மீதி பால் வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டாங்க. அப்பா கேன் எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்கள் அம்மா சர்க்கரை போடுறாங்க. சர்க்கரை பத்தலைன்னு சொல்லிட்டு அந்தாண்ட இருக்கிற இது
சர்க்கரையை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து சீம்பாலில் போட்டு நல்லா சீம்பாலில் சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கிண்டிக்கலாம். அப்புறமா ஏலக்காய் சுக்கு ரெண்டையும் மிக்சியில் போட்டு அடிக்கிறதுக்கோசரம் ரெண்டையும் அடித்தா இதாகாது. அதனால் சர்க்கரை கொஞ்சம் போட்டு நல்லா பாருங்கள், ஏலக்காவும் சுக்கியும் நல்லா நசுக்கி போட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்து சீம்பாலில் கொட்டி நல்லா கலக்கிக்கலாம். கலக்கின உடனே சீம்பாலில் வந்து அந்த ஏலக்காய் சுக்கு இதெல்லாம் மேலே திப்பி திப்பியாக வரும். அது எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சியில் அரைக்கிறதுக்கோசரம் எல்லாம் போட்டுட்ருக்கோம். ஏலக்காவும் சுக்கும் நல்லா தட்டி போட்டாங்க. இப்போ போய் அரைச்சிட்டு வந்து சீம்பாலில் கலக்க வேண்டியது தான். கலக்கி அடுப்பில் வச்சிட வேண்டியது தான். உங்களுக்கு தேவையான சர்க்கரை போட்டுக்குங்க, ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, தெகிக்கிக்கும். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டோம். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம ஃபில்டர் பண்ணோம்னா ஒவ்வொருத்தருக்கு வந்து அந்த சாப்பிடும்போது அந்த சுக்கு மிளகு வர்றது யாருக்கும் பிடிக்காது. அதனால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலக்கிக்கலாம். உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். சீம்பால் வேறு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கெல்லாம் இந்த சீம்பால் கிடைக்குமா, அடிக்கடி கிடைக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், அம்மா வேறு கிண்ணியில் ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு வேறு கிண்ணியில் ஊற்றிட்டுருக்காங்க. ஃபில்ட்ரு பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. நீங்கள் அப்படியே கூட குக்கரில் வச்சு எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டிலலாம் குக்கரில் வச்சு தான் செய்வோம். உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அந்த பாத்திரமே ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டாங்க, ஃபுல்லாகிருச்சு. அதனால் பாருங்கள், டம்ளரில் பாதி பால் வந்திருக்கு. அதை நம்ம அடுத்த டைம் செய்யும் போது அதை எடுத்து கலந்துக்கலாம். வாங்க, இப்போ எடுத்துகிட்டு போய் இப்போ எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குக்கரில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி, ஒரு 2 சொம்பு இப்போ 1.5 சொம்பு உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எவ்வளோ பால் வைக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு ஊற்றி நல்லா குக்கரில் வச்சுருங்க. அடியில் ஏதாவது கல் இல்லைன்னா இந்த மாதிரி சாப்பாடு வைக்கிற கீழே வளையம் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே சீம்பாலை வச்சுட்டு நல்லா டைட்டாக மூடிக்கலாம். சீம்பால் மேலே தட்டு போட்டு மூடிக்கோங்க. இல்லைன்னா அந்த ஆவி பட பட சீம்பால் ஃபுல்லாக தண்ணி வந்துடும். அதனால் தட்டு போட்டு மூடிட்டு அந்த தட்டு தூக்காததுக்கு மேலே ஏதாவது வெயிட் இருந்தால் வச்சுக்கோங்க. நாங்கள் வெயிட்டுக்காக பாருங்கள் எம்ஜாலுங்கள் இருக்குது, அதை கொண்டு வந்து வச்சு நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. குக்கரில் வைக்கிறதுனால 4 விசில் விட்டால் போதும், பால் நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கி எப்பயும் போல் சாப்பிட்லாம். பாருங்கள், குக்கரில் வச்சிட்டோம். 4 விசில் விட்டால் மட்டும் போதும்.
உங்கள் வீட்டில் குக்கரில் வைப்பீங்களா இல்லை இட்லி சட்டியில் வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லுங்கள். அது மாதிரி நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், 4 விசில் விட்டாச்சு. ரொம்ப சூடாக இருக்குது, பார்த்து தான் மெதுவாக இறக்கணும். பாருங்கள், பால் வெளியே பொங்கி வந்துடுது, தெரியுதா? அதை நல்லா ஆறின வாட்டி தான் கட் பண்ண முடியும். அதனால் எடுத்து வெளியே வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி ஆவி அடித்தது தட்டு மேலே இருக்குது. அதனால தான் தட்டு போட்டு நல்லா மூடிக்கணும். மூடாமல் விட்டுட்டிங்கன்னா பாலில் எல்லாம் தண்ணி உள்ளார இறங்கிரும்.
குண்டான தூக்குல வெளியே.
எடுத்து நல்லா ஆறுற வரைக்கும் வச்சிடலாம். நீங்கள் அப்படியே எடுத்து சாப்பிடவும் முடியாது, கட் பண்ணிங்கனாலும் வராது வெளியே. ரொம்ப சூடாக இருக்குது பாருங்கள், திறக்கவே முடியல, நல்லா பிடிச்சிக்கிச்சு தட்டு. ஃபுல்லாக பால் ஊற்றவும் பாருங்கள், திறந்துட்டோம். சீம்பால் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது,
கொத்து கொத்து.
நல்லா பொசு பொசுன்னு இருக்குது சீம்பால். சீம்பால் ஆறிடுச்சு. வாங்க கட் பண்ணி கமுத்து எடுத்து சாப்பிட்லாம்.
தெய்ய விட்டிங்களா? தெய்யோட அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சீம்பால் செய்கிறது ரொம்ப ஈஸி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.